வண்டி அப்படியே நிப்பாட்டிக்காங்க.
வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் பரிசினை நமது சமுதாயத்தின் சாமாண்டியம்மன் கோவிலில் வைத்து பரிசினை வழங்கப்படுகிறது. அது சமயம் இந்நிகழ்வு முடிந்த பிறகு எல்லாரும் சாமாண்டியம்மன் கோயிலுக்கு வருமாறு விழா கமிட்டி வெற்றி பெற்ற மாடு வெற்றி பெற்ற உரிமையாளர் அனைவரும் சாமாண்டியம்மன் கோயிலுக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இறுதி சுற்றுடா. 3 சுற்று, 3 சுற்று. இந்த வடக்க வண்டியை விட வேணாம். வடக்க வர வண்டியை நிப்பாட்டி, வடக்க வர வண்டியை நிப்பாட்டி வைங்க, விட வேணாம் சார். வடக்க வர வண்டியை நிப்பாட்டி வைங்க, விட வேணாம்.
1 2 3.
தலை சிறந்த மாடுகள் போட்டு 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 ராமே போட்டு போட்டு ராமே.
இறுதி சுற்று, இறுதி சுற்று.
மதிப்பு மிகு மாட்டின் உரிமையாளர்கள், திறமை மிகு சாரதிகள், வலிமை மிகு துணை சாரதிகள், கண்கவர் வண்ணத்தில் பங்கு
மாடு.
பையா போடு.
ரசிகர்கள் கலந்து கொள்ளும் மாட்டு வண்டி பந்தயத்தின் இறுதி சுத்தம் போஞ்சிட்டு 20 நேரத்தை வெல்வதற்காக 19 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் போட்டோம். போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். முதலாவதாக பாலார்பட்டி, இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக புத்தாரி கவுண்டம்பட்டி கே பட்டி, ஐந்தாவதாக மதுரை மாவட்டம், ஆறாவதாக திருநெல்வேலி மாவட்டம், ஏழாவதாக தூத்துக்குடி மாவட்டம், எட்டாவதாக சிவகங்கை மாவட்டம், ஒன்பதாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 வண்டிகள் 20 நேரத்தை வெல்வதற்காக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரு சக்கர வாகனங்கள் யாரும் இடையூறு பண்ணாதீங்க. நல்லபடியா பந்தயம் முடியும் போது இறுதி சுற்று.
ஸ்லோ.
தற்சமயம் முதலாவதாக பாலார்பட்டி, இரண்டாவதாக சுருளிப்பட்டி, மூன்றாவதாக அவர் ஓட்டி வர மாடு நம்பரு ராஜ்குமார், ராஜ்குமார் 6ஆம் நம்பரா 6 போத்தலட்டி முனியசன் நினைவாக மோனிஸ் கண்ணன் இணைந்து 18ஆம் படி கருப்பசாமி துணை மந்திரி கம்பம் கூடலூர் இணைந்து இல்லனே.
அதெல்லாம் சொல்ல முடியாது. நான் இதுக்கு உங்களை கத்து வைக்க எனர்ஜி இல்லைண்ணே. அவங்களா பார்த்து போனா போகட்டேன், இல்லைன்னா மாட்டுக்காரங்க சொல்லிக்கிட்டு சங்கத்துல பேசிக்கிட்டேன். நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 வண்டிகள் 20,000 வெல்வதற்காக தற்சமயம் முதலாவதாக பாலார் பட்டிக்கு பெருமை சேர்த்திட சின்ன சொல்லி போட்டான். அண்ணே அண்ணே அண்ணே, சாரதி பைக்க போக சொல்றாரு, தயவு செய்து பேச வைக்காதீங்க, முடியல. முதலாவதாக பாலார்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சின்ன மாய தேவா, சின்ன மாய தேவரா கோத்தவெட்டி முடியற்ற நினைவாக மோனித் கண்ணனா, கம்பம் கூடலூர் இணைந்தா பாலார் பட்டியா பிரேம் ஊட்டி வர மாடு. நம்பர் எத்தனை பிரேமே? மங்களாய் பிரேமடா. 9. பேப்பர் இல்லைங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு 19 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி பாலார் பட்டிக்கு பெருமை சேர்த்துடா சின்னமாயத்தாவா, சின்னமாயத்தாவா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பன்னம்பெரும் சாரதி ராசபாண்டி. இரண்டாவதாக
ம்.
கோத்தவெட்டி முருகேசன் நினைவாக மோனி கண்ணன் இணைந்து, மோனி கண்ணன் இணைந்து 18ஆம் மணி கருப்பசாமி துணைப்பந்தயம் கம்பம் கூடலூர் இணைந்து கடுமையான போராட்டம்.
ஸ்லோ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு சுருளிப்பட்டி பாபு தேவரா, அப்ப முத்துமத்தியா இணைந்தா பாலார்பட்டி சின்னமாய தேவரா.
ஸ்லோ பாப்போம்.
வலதுபுற காரு, வலதுபுற காரு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சுருளிப்பட்டி பெருமை சேர்க்கிறார் பாபு தேவர், பாபு தேவர் இணைந்து கம்பம் முத்துவாசியா, முத்துவாசியா.
ஸ்லோ ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கிறார். இரண்டாவதாக மாயத்தேவர் பாலார்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளப்பட்டி சாரதி ராசபாண்டி பாலார்பட்டி. நடந்து முடிந்த கோஞ்சிட்டு முதலாம் முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கம்பம் கம்பமும், மூன்றாவதாக உப்பார்பட்டி, நான்காவதாக கம்பா. நடைபெற்று கொண்டிருக்கும்
போடு.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான 4 வருஷம் இங்க பாருமா ரசித்து பார்ப்பாங்க யானை பற்றியா கடுமையான போராட்டம் யா. ஒன்றல்ல இரண்டல்ல 19 வண்டியா. தற்சமயம் முதலாவதாக சொல்லி பட்டிக்கு பெருமை முத்து வாத்தியா, முத்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சத்யா துணைக்காவது கலையா. ரெண்டு பேரும் அடிக்க ரமேஷ் கடை ரெண்டு பேரும் அடிக்க கடை ரமேஷ் ரெண்டு பேரும் அடிக்க ஏறிக்காத கடை ஏறிக்காத திறமைக்கு ஓட்டிக்காத. இரண்டாவதாக ராசிஸ்தேவர் நினைவாக பங்கரா ஈஸ்வரன் இணைந்து தினேஷ்குமார் ஆர்மி தெக்குப்பட்டி பிரேம் அதை ஓட்டி வருகின்ற சாரதி. வாயா நவீனே வா நவீனே, இத்தனை நாள் பேர் சொல்லல, வா நவீனே வா நவீனே. கடைசி செட்டு நல்லபடியா பந்தயத்தை முடிக்கலாம் வாங்க. நடந்து கொண்டிருக்கும் வா ஓட்டிக்கிறாங்க. ஏய் வானே பைக்கு ஸ்டுடியோக்காரர் எப்படி வருவாரு? அதெல்லாம் சொல்ல முடியாது, எவ்வளவு கத்துனாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்க மாடினா அப்படி வருவாங்களா சொல்லு? தேனி மாவட்டத்துல பந்தயம் நடக்காத காரணமே இந்த டூ வீலர் தான். பைக்கை பார்த்தாலே மாடு காலை வீசி தாண்டு போனேன்.
Slow
நின்றுக்கிறேன். பைக்கு முன்னாடி ரோட ஃப்ரீயா விட்டாதானே மாடு தன்போக்கு போக. கடுமையான போராட்டம். 20,000 வெல்வதற்காக கம்பம் முத்துவாத்தியார் சுருளிப்பட்டி பாபு தேவர் இணைந்தா கம்பம் ராசு தேவர் பங்களா ஈஸ்வரன் இணைந்து தினேஷ்குமார் ஆர்மியா. கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறுவரகன் மர அறுவல் மில் வைரவனா. கடுமையான போராட்டம். பாலார்பட்டி சிவமாய தேவரா. 4 வழிய வர்ஷினி பால் பண்ணை அணை பட்டியா.
slow slow
Murugan நெஞ்சுப்பட்டி முருகன் ஊத்தி வர மாதிரி. முருகனே நம்பர் எத்தனை?
slow. டேய் புண்டா வாடாங்க பக்கம்
17 17 17 17.
எடுமாமே
கம்பம் இன்னொரு பேப்பர் என்ன?
இங்கிட்டு வாங்கடா. என்னங்கடா
வாழைக்காய் வியாபாரி விக்கி வேப்பம்பட்டியானே.
போறான்
நம்பர் எத்தனை?
போறான்.
கம்பம் தேசிய மாடா. பதினேழா? நடந்து கொண்டிருக்கும் அறிவழகன் இணைந்து மர அறுவைகள் வைரவன் வைரவன் அவனை ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன். இரண்டாவதாக கம்பம் ராசித்தவர் நினைவாக மங்களா ஈஸ்வரன் தினேஷ்குமார் ஆண்மி மிதுன்.
வாடா என்னடா வாங்கடா அங்கிட்டு வாங்கடா.
இரண்டாவதாக கம்பம் மாநகருக்கு பெருமை சேர்த்திட, மூன்றாவதாக சீர்லிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட பாபு தேவர் இணைந்து கம்பம் முத்துவாத்தியார். நான்காவதாக பாலார் பட்டிக்கு பெருமை சேர்த்திட சிவமாய தேவர். ஐந்தாவதாக கம்பம் ஏட்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக மிகுமையான போராட்டம், அருமையான போராட்டம். அப்படியே அப்படியே போ, அப்படியே போ. நான் சொல்லும் போது வேமா போச்சு. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு நோக்கி வந்து கொண்டிருக்கும் தற்சமயம் முதலில் கொடியை நோக்கி 20,000 நகருக்கு பெருமை சேர்க்கிற வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து
எடுத்து. லேய் ஸ்லோ பஸ்.
பாலார்பட்டி ஜீவநாயக் தேவார் அது ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளம்பெரும் சாரதி. வேமா போய்க்க பெண்டு மாடு பிரிப்பாங்க. பெண்டு சந்திரா வருத்த சந்திரா அலௌன்ஸ் வண்டி சந்திரா. ஏய் வருத்த சரியா? ஏய் அலௌன்ஸ் வண்டியா? ஏய் வண்டிக்குள்ள சிக்கிக்கிறாங்க, இடத்து மாட்டை பிடிச்சிட்டு வராங்க. போய்க்க போய்க்க நீ போய்க்க. ஸ்டூடியோ வண்டி வேமா அவனே
ஆ ஸ்லோவா போய்க்க பஸ்.
போய்க்க. ஏய் எங்கிட்ட குறுக்க விழுந்து மாட தேவை. ஏய் இழுத்து எதிர் வண்டி கவனம், எதிர் வண்டி கவனம். ஏய் இழுத்து வச்சுக்கிறேன் மாட. ஏய் பின்னாடி மாட பிடிச்சிக்க, எதிர் வண்டி கவனம். போய்க்க போய்க்க போய்க்கோங்க.
ம் ம்
ஏய் அலௌன்ஸ் வண்டிக்கு முன்னாடி வந்து எங்கிட்ட தட்டி கீழே விழுந்துறாங்க. டேய் போடுங்க அவங்கள. ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன் காலை பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் எட்டிப்பட்டி. நான்காவதாக கடுமையான போராட்டம். 20,000 எதிர்வண்டி. கீழே இறங்க, கொஞ்சம் கீழே இறங்க. 20,000 வெல்ல போவது யார்? இன்னும் சில மணி துளிகளில் சமயம் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா. கோட்டலூர் மாநகருக்கு சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத. மாட பிரிக்கிறாங்க. டூ வீலர் வந்துருக்கானே, என்னன்னே இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க? 60 போட்டு 60 போட்டேன். இப்படி ரோட மருத்துவம் தான் மாடு பின்ன வரத்துல காலை போடுவேன். மாடை என்ன கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஈஸியா வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லி பந்தயத்தை கெடுத்து விடுறீங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பல்லார் பட்டிக்கு பெருமை சேர்த்துட. நீங்க பாருங்க, பல்லார் பட்டிக்கு பெருமை சேர்த்துட சின்ன மாயத்தவர், சின்ன மாயத்தவர். அதனை ஓட்டி வருகின்ற பள்ளம்பெரும் சாரதி ராசபாண்டி, ராசபாண்டி துணை சாரதி பிரேம். இரண்டாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து மர அறுவை மில் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரா துணை சாரதி நவீன்.
ஸ்லோ. லேய் வாடா மாப்பிள்ளை. லேய் போட்டேன் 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 போ சொல்லு.
மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மூன்றாவதாக ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன் காலை பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் என்டிப்பட்டி வளர்புரம் ஜீப்பு அதை ஓட்டி வருகின்ற சாரதி.
டேய் வாங்கடா வாங்கடா.
நீ வாயா, மேல எந்திரிச்சு நிக்கிறான். நீ வாயா முன்னுக்க, நீ வாயா, நீ வாயா முன்னுக்க, நீ வா, நீ உனக்கு என்ன வேலை?
ஸ்லோ, அப்படியே ஸ்லோவா போ.
எல்லாருமே சொல்றேன், வா வா, ஆறு கால் வீச்சுதே வாங்க வாங்க, ஆறு கால் வீச்சுதே வாங்க. அண்ணே அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, அது மாட்டுக்காரைய பேர ஆலோசனை பண்ணிட்டு போயிடலாம். அந்த மைக்கை கத்துறதுக்கு இங்க பாரு, வாங்கியா முன்னாடி 3 நேரம் வச்சுக்கோங்க. அங்க பாரியா, ஏய் முன்னாடி வாயா.
ஸ்லோ
கம்ப கொண்டு என்ன ராச பாண்டினே, கம்ப கொண்டு எடுத்து விண்ண சும்மா என்ன கம்ப கொண்டு உன் பாரு, அவன் கத்துறாங்க இல்லையா?
ஸ்லோ.
ஒரு கம்பு போனா பாத்துட்டேன், 4 கம்பு எடுத்து வச்சுக்கிறேன். மைக் வண்டி போட்டேன், மைக் வண்டி போட்டேன். கடுமையான போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 நேரத்தை வெல்வதற்காக பட்டியா கூட்டலூரா எட்டி பட்டியா கடுமையான போராட்டம்.
டேய் என்னப்பா இப்படி செய்யற?
அது எட்டி பட்டி பற்றி தானே இருக்கு அந்த பேர்ல, முருகன் பேர்ல. கடுமையான போராட்டம். யா முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரனா பள்ளம் பெரும் சாரதி ராச பாண்டியா, எட்டிப்பட்டி முருகனா, கே கே பட்டி சந்திரனா, தெற்குப்பட்டி பிரேமா.
டேய் வாடா, விழுந்துருவீடா, போங்கடா. போட்டு.
அவன் பாருங்க வேணும்னே படிக்க வீடியோ ஓட்டு. நம்ம சொல்ல வேண முடியும் என்னடா அந்த அறிவு வேணும்னு மாடு வச்சிருக்காங்க அவங்கள. அவங்க மாடு வந்து அப்படி வந்துருவாங்களே.
டேய் வாடா.
எவ்வளவு அன்பா கட்டிட்டு இருக்க பந்தயம் நல்லபடியா நடக்கிறதுன்னு பைக் நானே கருது.
டேய் போடா போடா போடா, பின்னாடி போடா.
நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 நேரத்தை வெல்வதற்காக முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திடா.
ஸ்லோ ஓரா. ஸ்லோ
வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் அறிவழகன் இணைந்து வர அருளை மேல் வைரவன் வைரவா அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான், துணை சாரதி நவீன். இரண்டாவதாக பாலார் பட்டிக்கு பெருமை சேர்க்கிற சிவமாயத்தவர் சிவமாயத்தவர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி பல்லம்பெரும் சாரதி ராசபாண்டி. மூன்றாவதாக ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன்காலை பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவி ரிதன் தேவி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன், துணை சாரதி ரமேஷ். நான்காவதாக சுருளி பட்டிக்கு பெருமை சேர்த்திட பாபு சேவர் பாபு சேவர் இணைந்து கம்ப முத்துவாத்தியா முத்துவாத்தியா அதை ஓட்டி வருகின்ற சாரதி.
ஸ்லோ பஸ்
மாடு பிரிக்கிறாங்க, வந்திருக்க பைக்கு bike ரோட்டு போய்க்க, ரோட்டு போய்க்க, ராமே போய்க்க, ராமே போய்க்க.
bus slow லேசா.
இப்படி ரோடையே மறைச்சு வந்தா மாடு எப்படியா போகும்?
யோ பின்னாடி வண்டி வருது வர்றா. ஏய் பின்னாடி மாடு வருது வர்றா. அப்படின்னா வருஷம்லாம் இதா.
மாடை பிடிக்க போய் அதான்
டேய் ஒதுங்கிடா. இங்கிட்டு வாடா, சுண்ணி சுண்ணி
ஒதுக்கி விடுறா.
வாடா, இங்கிட்டு வாங்கடா. ஏய் வாங்கடா.
ஏய் காவல்துறை ரஞ்சித் நிப்பாட்டி விடுங்களேன்.
மாடு வந்து கேபிச்சு மாதிரி அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பேரை பாருங்க. ஆனந்த ஓட்டு, ஆனந்த ஓட்டு. ஓகே குமார் பின்னாடி கடைசி மாடு, கடைசி நம்பர், கடைசி number. Okay Kumar PS Murugan தகுந்த கடுமையா போக அளவுக்கு போய்க்க போய்க்க.
slow
லே எங்கிட்டு பைக்கு மாறுறீங்களா? அளவுக்கு விழுந்தது விழுந்து சிக்கிக்கிறாதீங்களே.
ஸ்லோ
போய்க்க. 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். 5 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போப்பா.
20 நேரத்தை வெல்வதற்காக கடுமையான போராட்டம். மூணாவது இடத்துக்கு போய் பின்னாடி வர முத்தண்ண கேகே பட்டி முத்தண்ண எல்லாம் ஒளிங்குது. 4-5 மாடு பிடிக்குது. பத்த வைக்காங்க, ஒளிங்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஒளிங்கிட்டு இருக்க. தெரிஞ்ச பேரை சொல்றேன். வேன் மெதுவா போனேன், வேன் மெதுவா போனேன், வேன் மெதுவா போனேன். அண்ணே பேரை சொல்றேன், கதவை போட்டுக்காதீங்க. தெரிஞ்ச ஒரு ஆளை சொல்றேன், ஒளிங்கிட்டு இருக்காங்க. மாடு பந்தயமா பைக் பந்தயமாயா? துணை முதலமைச்சரை சொல்லி அடுத்து பைக் பந்தயம் வைக்க சொல்லுவாங்க. சொல்லி போச்சா பொது ஓட்டுங்க நீங்களா?
டேய் டேய் தம்பி டேய்
வென்று வண்டி இருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 20,000 வெல்வதற்காக கூட்டம் நிர்ரா பல்லார் பட்டியா ஏகே பட்டியா கம்பம் சுருளிப்பட்டி இணைந்தா கம்பம் ஓகே குமார்.
டேய் இப்படி ஒதுங்கி வாங்கடா. டேய் டேய்
கடுமையான போராட்டம்,
வேணாம்டா. டேய் டேய்
கடுமையான போராட்டம். பிறகு கடைசி நம்பர் 1 நான்காவதாக கம்பம்.
டேய் இங்கிட்டு வாங்கடா, இங்கிட்டு வாங்கடா.
பின்னாடி பாரு, அங்க பாரு, வந்தாரியா மாடு பாரு, ஆறாவது மாடு வந்து பிடிக்கிறியா?
டேய் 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 வேணாம்டா தம்பி, இங்கிட்டு வாடா.
பைக்க பாரியா.
நீ போயா முன்னாடி.
இதுக்கு மேல அடே நம்மளால கட்ட முடியாது.
டேய் டேய்
தம்பி என்ன எடுத்து போட்டு ஆறாவது மாடு பிடிச்சிருச்சு. அவங்க அறிவு வேணும்ல, மாட்டுக்காரங்க அவங்களுக்கு தெரியணும்ல. அவங்களும் மாடு வச்சவங்க மாடு வளர்க்குறாங்க. நடைபெற்று கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பதில் தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்கா வியாபாரி அறிவழகன் அறிவழகன் இணைந்து மர அறுவை மேல் வைரவன் வைரவன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். ஏ தம்பி, நீ எல்லாம் வீரவசனம் பேசுற, வாடா முட்டுக்கா. விஜய் சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்க. அடே ராச பண்ணி அவனை கம்ப கொண்டு போனேன். பிரேமே பின்னாட்டி பிரேமே அவன் கம்ப கொண்டு எரிச்சு விடு. அவன் அடியா வீரவசனம் பேசிட்டு இருக்க. நீ எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? போய் தனியா சவாரி போடும்போது சப்போர்ட் பண்ணியா?
போடா டேய் போடா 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 போடா.
தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்கா வியாபாரி அறிவழகன் அறிவழகன் இணைந்து மர அறுவை மேல் வைரவன் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி பைக் வந்துரு.
ஸ்லோ ஸ்லோ பஸ் bus slow.
கடுமையான போராட்டம் அமரன்.
டேய்
இரண்டாவதாக சின்ன மாயத்தவர் பாலார் பட்டியா கம்பம் ஓகே குமார் காளைகள் வளர்ப்போர் சங்க மாவட்ட தலைவர் இணைந்து PS Murugan Sarunthala வன ராஜாவா ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் ராஜ் சிவன் காலை பேச்சியம்மாள் ரீதம் தேவா.
டேய் ஒதுங்கி இனிமேல் வேணாம்.
கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளா கூடலூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் இணைந்து வர அருகையில் வைரவன் வைரவன் அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
டேய் நீல போட்டு
மேடையில கொஞ்ச நேரம் பேசாம இருக்க. இரண்டாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பல்ல பெரும் கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக சின்ன மாயத்தவர், சின்ன மாயத்தவர் பாலார்பட்டி, பாலார்பட்டி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி ராஸ்தா பாண்டி.
போட்டு நேரம் போட்டு
கோட்டை
மூன்றாவதாக
ஒத்தி போயிரு.
தாண்டணும்.
ஓகே குமார் இணைந்து
கோட்டை தாண்ட பிறகுதான் மாடை பிடிக்கணும். கோட்டை தாண்டணும்.
ஆ ஓரம் பாசு, ஓரம் பாசு.
கோட்டை தாண்ட பிறகு மாடை பிடிக்கணும். கொடியை கொடுத்துருங்க. கொடியை முதல் மாடு, இரண்டாவது மாடு வந்து விட்டது. மூன்றாவது மாடு, மூன்றாவது மாடு வந்துருச்சு. நான்காவது மாடு வந்துருச்சு. போட்டியில் வெற்றி பெற்ற பங்காகவும் சமுதாயத்தின் சார்பாகவும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். கொடியை கொண்டு வாங்க. முதல் மாடு கொடி கொண்டு வாங்க. முதல் மாடு கொடி கொண்டு வாங்க. பண்ணணுங்க, பார்த்து கவனம். அடுத்த நிகழ்வானது வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் அனைவரும் உடனடியாக சாமாண்டி அம்மன் கோவிலுக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். போட்டியில் வெற்றி பெற்ற அனைவரும் சாமாண்டி அம்மன் கோவிலுக்கு செல்லுமாறு அலௌன்ஸ் பண்ணி சாமாண்டி அம்மன் கோவிலுக்கு போங்க. வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசு வழங்கப்படுதுன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டு போங்க. வண்டி வந்த பிறகு.
நிர்வாகிகளுக்கும் பந்தயகலா ரசிகர்களுக்கும் ஓர் அறிவிப்பு.
வெற்றி பெற்ற அனைத்து மாட்டின் உரிமையாளர்களும்
வருகின்ற 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை
பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு.
சின்னவளம் 8/12/2024 ஞாயிற்றுக்கிழமை சின்னவளபுரம் கிராமத்தில்.